வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் அமெரிக்காவில் நடந்துக்கிட்டு இருக்குது. நேற்று இந்தியா பாகிஸ்தான் விளையாடினாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். டாஸில் வெற்றி பெற்ற பாகிஸ்தான் அணி பவுலிங் சூஸ் பண்ணாங்க. முதலில் பேட்டிங் வந்தது இந்திய அணி. முதலில் ரோஹித் சர்மா, விராட் கோலி துவக்க ஆட்டக்காரர்களாக களமிறங்கினார்கள். பாகிஸ்தான் அணி சூப்பராக பவுலிங் போட்டாங்க. இந்திய அணி நூற்றி இருபது ரன்கள் மட்டுமே எடுக்க முடிந்தது. ஒரு சாமி ரெண்டு சாமி சொல்லிக்கிட்டு இருந்தவர் ஜீரோ ரன்ல அவுட் ஆயிட்டார். ஜடேஜாவும் ஜீரோ ரன்ல அவுட் ஆயிட்டார். சிஎஸ்கேக்கு எதிராக ஆடும்போது துள்ளி குதிக்கும் விராட் கோலி ஒரே ஒரு ஃபோர் மட்டும் அடித்துவிட்டு கிரவுண்டை விட்டு வெளியேறினார். ரிஷப் பந்தை தவிர யாரும் சொல்லும்படியாக ரன் எடுக்கவில்லை. ரிஷப் பந்த் முப்பத்தி ஒரு பாலில் நாற்பத்தி ரெண்டு ரன்கள் எடுத்தார். நூற்றி இருபது ரன்கள் எடுத்தால் வெற்றி பெறலாம் என்ற எளிதான இலக்கு இலக்குடன் களம் இறங்கியது பாகிஸ்தான் அணி. இந்திய வீரர்கள் பந்து வீச்சில் தாக்கு பிடிக்க முடியாமல் வெற்றி வாய்ப்பை இழந்தது பாகிஸ்தான் அணி. பாகிஸ்தான் அணியை விட இந்திய அணி சூப்பராக பவுலிங் போட்டார்கள். இந்திய அணி பாகிஸ்தான் அணியுடன் விளையாடும் போது சீரியஸாக பார்ப்பாங்க. எந்த அணி கூட தோற்றாலும் பரவாயில்லை, பாகிஸ்தான் அணி கூட மட்டும் தோற்கக்கூடாதுன்னு இந்திய கிரிக்கெட் அணியின் ஃபேன்ஸ் நினைப்பாங்க. இந்திய அணி தோற்றாலும் ஃபேன்ஸ் எல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க, பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி போயிடுவாங்க. பாகிஸ்தான் அணி தோற்றதற்காக கடுமையான விமர்சனத்துக்கு விமர்சனத்திற்கு ஆளாகியிருக்கிறார்கள். இந்த போட்டியில் பாகிஸ்தான் மூளையை பயன்படுத்தலை, என்ன உறுதியோடு அவர்கள் ஆடலை என்று டி டுவெண்ட்டி போட்டியில் இந்தியாவிடம் பாகிஸ்தான் தோல்வி அடைந்தது அடைந்ததை வைத்து கோபத்தை வெளி வெளிப்படுத்தியுள்ளார் பாகிஸ்தானின் முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர் ஷோயிப் அக்தர். பாகிஸ்தானின் முன்னாள் வீரர்கள் பலரும் கோபத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த தோல்வியால் பாகிஸ்தான் அணியின் ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் பாகிஸ்தான் வீரர்களை கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள். இந்திய அணியிடம் தோற்றால் மட்டும்தான் பாகிஸ்தான் அணியினர் கடுமையான நெருக்கடியான நிலைக்கு ஆளாகிறாங்க. மற்ற அணியிடம் தோற்றால் அவர்கள் கவலைப்படுவதில்லை. பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரர்களை ஃப்ரீயாக விட்டாலே அவங்க நல்லா ஆடுவாங்க. விளையாட்டை விளையாட்டாக பார்க்காம அந்த நாட்டின் தன்மான பிரச்சனையாக பார்க்குறாங்க. இந்த எண்ணம் மாறணும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.